நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா விஜயோட கில்லி படம் வந்து போன வருடம் ரீலீஸ் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூலுங்கிறாங்க, சில பேர் ஐம்பது கோடிக்கு மேலே வசூலுங்கிறாங்க. ஆனாலும் கூட ரீலீஸ் ஆகி பத்து கோடி வசூலானாவே அது பெரிய விஷயம், அஞ்சு கோடி வசூலானாவே அது பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் தான் கில்லி மகத்தான சாதனை பண்ணுச்சு. அப்புறம் கில்லிக்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறம் சரி பல ஹீரோக்கள் படங்கள் ரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளன. இப்போ கூட பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட sachien படம் வந்து ஏப்ரல் மாதம் வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகி இருபது வருஷம் ஆகுது அப்படிங்கிற அந்த கொண்டாட்டத்துக்காகவே அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருந்தாலும் கூட இப்போது நம்ம சிவகார்த்திகேயனோட ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது, அதுவும் ஒன்பது வருடங்கள் கழிச்சு. என்ன படம் அப்படின்னா நம்ம பொன்ராம் இயக்கத்தில் அவர் நடித்த படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அந்த படத்தோட மகத்தான வெற்றிக்கு பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்த படம் தான் ரஜினி முருகன். கீர்த்தி சுரேஷ் இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருட பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகி பட்டையை கிளப்பிச்சு, சக்கவோடு போடுச்சு வசூலில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படத்தை மீண்டும் நம்ம லிங்குசாமி அவர்களின் திருப்பதி பிரதர்ஸ், ஏன்னா அவங்க தான் அந்த படத்தை தயாரித்தது, அவங்க வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எப்போனா வர மார்ச் மாதம், அதாவது அடுத்த மாதம் இந்த ரஜினி முருகன் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ நீங்கள் ரஜினி முருகன் படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டரில் பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா? இப்போது ரீ ரிலீஸ் பண்ணும்போது அந்த படத்துக்கான ஓப்பனிங்கை கொடுப்பீங்களா? ஸோ உங்களுக்கு அதை பற்றி என்ன கருத்துங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.